வணக்கம், S S promoter Tiruppur. இந்த வீடு நந்தவனத்துல நம்ம கட்டியிருக்கோம். இது ஈஸ்வரி அம்மா வீடு. இந்த வீடு டோட்டல் பட்ஜெட் எட்நூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்கோம். முப்பது லட்ச ரூபா அப்படிங்கிற பட்ஜெட்ல கட்டி இந்த வீடு முடிச்சிருக்கிறோம். இந்த வீடு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்னு கட்டியிருக்கோம். கிரவுண்ட் ஃப்ளோர்ல ஹாலு, கிச்சன், பெட்ரூம். ஹாலுடைய சைஸ் பார்த்துட்டீங்கன்னா பத்துக்கு பதினாறு. இங்க ரெண்டுக்கு நாலு டைல்ஸ் போட்டிருக்கோம். பட்டி பார்த்து நீட் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறோம். அடுத்து இது கிச்சன். கிச்சனோட அளவு ஆறுக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல இருக்குது. உள்ள நம்ம கிரைனைட் செல்ஃப் போட்டிருக்கிறோம். கிச்சன் டாப் கிரைனைட் போட்டிருக்கோம். சிங்க்கு, டேப்ஸ் எல்லாம் நல்லா குவாலிட்டியாவே போட்டிருக்கோம். பெட்ரூம் வந்து பத்துக்கு பதினொன்னுங்கிற சைஸ்ல போட்டிருக்கிறோம். பெட்ரூம் டோர் வந்து பார்த்தீங்கன்னா பிளஸ் டோர் போட்டிருக்கிறோம். லாஃப்ட் ரெண்டு பக்கம் கொடுத்துருக்கோம். சுவிச்சஸ் எல்லாமே ஜிஎம், லெக்ராண்டு இதெல்லாம் கஸ்டமர்ஸ் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கிறதா. ஒயரெல்லாம் ஃபினோலாக்ஸ் போட்டு கொடுத்துருக்குறோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல கிச்சன், மாஸ்டர் பெட்ரூம், அட்டாச்சு பாத்ரூமோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பிளான் பண்ணியிருக்கிறோம்.